ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய கடைகளை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடசேரி, நாகர்கோவில் மாநகராட்சி வடசேரியில் தான் இருக்குது. வடசேரின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மார்க்கெட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது ஒரு புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு எல்லாமே பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நமக்கு இருக்குது. இது பார்க்குறீங்க நம்ம வடசேரி ஜங்ஷன். இங்கே இருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்குற தூரத்தில் தான் இருக்கும். அதாவது ஒரு செகண்டில் நம்ம நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த கடைகள்லாம் இங்கே இருக்குது. நம்ம கடையோட முன், அதாவது கடையோட முன் பக்கத்தில் உள்ள அந்த நேஷ்னல் ஹைவே தான் பார்க்கும். இது நம்ம கடை, நம்ம 8 கடைக்கும் நம்ம முன்னாடி உள்ள பாதை. பாதை பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய பாதை. பெரிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 15 அடி பாதையாவது இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா சென்டோட அளவு 6 சென்ட். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 சென்ட் மனையும் 6 சென்டில் 8 கடை இருக்குது பார்த்துருங்க. 8 கடைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மாத வருமானம் எப்படி பார்த்தாலும் 80,000 ரூபாய்க்கு மேலே இன்கம் வந்துட்டு இருக்குது. இந்த கடைகள் எல்லாமே நமக்கு வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. அதாவது கடைகள் எந்த கடைகளும் ஒரு கடை 2 கடை தான் நமக்கு வாடகைக்குன்னு போட்டிருக்காங்க. மற்ற கடைகள் எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்குது. கடை கொஞ்சம் நமக்கு வந்து பெயிண்டிங்லாம் பண்ணி செட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். மேலே இவங்க அடுத்தது நமக்கு ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மேலேயும் கடைகள் கட்டி வாடகைக்கு விடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இவங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பில்டிங்கை மேலே கம்பியெல்லாம் இவங்க நீட்டி தான் விட்டுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்லவே வேண்டாம். நமக்கு ஒரு பிஸ்னஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கடையில் ஒரு நமக்கு ஏதாவது ஒரு ஆஃபீஸோ, நமக்கு நல்ல ஒரு ஏதாவது ஒரு டீ கடை அப்படி எல்லாமே எதுக்கு முன்னாலும் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பக்காவான ஒரு ஏரியா தான். மெயினில், அதாவது வடசேரி மெயினில் நமக்கு ஒரு 6 சென்ட் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது இந்த ஏரியாவிலலாம் 1 கோடி ரூபா கேட்குறாங்க. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் தான் நமக்கு 6 சென்டே கொண்டு வந்திருக்காங்க. டோட்டலாக இவங்க கேட்குறது 4.5 கோடி கேட்குறாங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த 8 கடைக்கு நல்ல வருமானம் வருது. மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால இந்த 6 சென்ட்டுக்கு கண்டிப்பாக நல்ல விலை இருக்குதுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம கொண்டு போய் காமிச்சு தரோம். Thank you friends.